நமக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி சனி பகவானுக்கே பேரான உண்டான ஸ்தலமான திருநள்ளாறிலும் குச்சனூரிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். அப்போ திருக்கணித பிரகாரம் போன வருடமே சனி பகவானுடைய பெயர்ச்சி முடிந்தது. இருந்தாலும் தெய்வத்திற்கு தேவம் பிரசன்னம்னு சொல்ற மாதிரி இந்த தேவ காரியங்களை கணிதமாக்கி கருதி நடத்துவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். அப்போ அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நமக்கு சனி பயிற்சி நடக்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அந்த சனி பகவானுடைய பயிற்சி வருகிற மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24க்கு தான் நடக்குது. அப்போ இந்த சனி பகவானுடைய பயிற்சி 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த 12 ராசிகளில் முதல் ராசியான மேசம் ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவுல பார்க்க போறோம். மேசம் ராசி, நான் உங்கள் குரு மணிகண்டன், கேரளா பாலக்காடு ஜோதிடர், கேரளா ஜோதிடர் குரு மணிகண்டன். இப்போ இந்த மேசம் ராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். 2ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், சாரி 6ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் 10ஆம் பார்வையாக நமக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ 2, 6, 9, 12 இந்த 4க்கு உண்டான பிரச்சனைகளும் நன்மைகளும் நமக்கு அவர் செய்வார். இப்போ 2ஆம் பாவங்கிற தனம், வாக்கு, குடும்பம், 6ஆம் பாவங்கிறது தொழில், உத்தியோகம், 10ஆம் பாவங்கிற ஜீவனம், 12ஆம் பாவங்கிற அயன சயன போகஸ்தானம், அதே மாதிரி நமக்கு வெளியுறவுகள், வெளியுறவு வெளிநாடு போயிட்டு வர்றது, வெளியுறவுகளை பற்றி உள்ள எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துவார். அப்போ அவரு இதுவரை கும்பத்திலிருந்து தந்த நன்மைகளும் தீமைகளும் இப்ப பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் இடத்திற்கு போன காரணத்தினால் அந்த விஷயத்தை என்ன பண்றாரு, 2 மடங்காக செய்வார். நன்மையாயாலும் தீமையாயாலும் 2 மடங்காக செய்ய போகிறார் என்று அர்த்தம். அதில் நன்மைகள் நம்ம ஜனனகால ஜாதக பிரகாரம் தான் இருக்கும், தீமைகள் சாதாரணமாகவே நடக்கும். அப்போ இந்த நன்மை தீமைகள் எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, முதல் குடும்பத்தில் அதாவது வாக்குகளை நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் ஏதாவது சிக்கல்கள் வரும். அதே மாதிரி உறவுகளால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுக்கு குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை, கண், காது, கால் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம், கண், காது, கால் இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே போல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பம்னு சொல்லக்கூடிய உங்க குழந்தைகளுடைய படிப்புல எல்லாம் கவனமா இருக்கணும். ஆரம்ப வருமானங்கிறத சேமிப்புல கொஞ்சம் கவனமா இருந்தா தான் இந்த 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க எல்லாத்தையுமே கட்டி காப்பாத்தணும்னு சொல்லி போராடுறவங்க. அதாவது மேசராசினாவே தலைமையை எடுத்துக்கொள்ளும், தானாவே போய் முன் வந்து நான் நல்லது பண்றேன், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற வாக்கு சொல்றது. அதனால வாக்குல கவனம் வேணும். அதே போல இந்த 6ஆம் இடங்கிற இடத்த சனி பகவான் வந்து தனது 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் அந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, கணவன் மனைவி பிரிஞ்சு வேலை பார்க்கறது, பிரிஞ்சு இருக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலையில உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல உத்தியோகத்தில் தொழிலில் வந்து வருமானம் கம்மியா இருக்குண்டான வாய்ப்பு இருக்கு. தொழிலில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். நேரம் தவறாமையே கடைபிடிக்கணும். காலையில இப்போ ஒரு கடை வச்சிருக்கிறவர்னு பாத்தீங்கன்னா காலையில 8 மணிக்கு திறக்கிறாரு அப்படின்னா அந்த கரெக்டா 8 மணிக்கு முன்னாடி 7 மணிக்கே போய் திறந்துடணும் இனிமேலெல்லாம். அப்படி இருந்தா தான் அவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றமா இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து ஜீவனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. தினக்கூலிக்கு போறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் சுமைகள் வந்து ஏறக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எல்லாத்துலயுமே கண்ணும் கருத்தும் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசிக்காரர்கள் அவங்க சுயஜாதக பிரகாரம் சனி பகவான் வந்து ஆட்சி உச்சமாக இருந்து அந்த சனி பகவான் கோச்சார சனி பகவானை பார்க்கிறார் என்றால் கொஞ்சம் பிரச்சனை கம்மியா இருக்கும், எதிர்பாராத முன்னேற்றம் வரும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம், சேமிப்பு, எதிர்பாராத சொத்து இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஆனா வீண் விரயங்கள் அதிகமா வரும், அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி சுபகிரகங்கள் வந்து சனி பகவான் கூட இருந்தா அந்த சுபகிரகங்களுக்கு உண்டான சுபத்தன்மையும் நடக்கும். அதையும் உங்க சுய ஜாதக பிரகாரம் நம்ம பார்க்கணும். சுய ஜாதக பிரகாரம் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த பரிகாரம் பலன், அதுக்கு தகுந்தது போல நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீரமைச்சுக்கிட்டா முன்னுக்கு வர முடியும். அதே போல உங்களுடைய வழிபாட்டு தெய்வம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.